மஹாபாரதம் ஆதிபர்வம் பகுதி 3a. பௌஷ்ய பர்வம். சௌதி சொன்னார். பரீட்சித்தின் மகன் ஜனமேஜயன் தனது தம்பிகளுடன் குருஷேத்திரத்தின் சமவெளியில் ஒரு பெரிய வேள்வியை நடத்தி கொண்டிருந்தான். ஸ்ருதசேனா, உக்ரசேனா, பீமசேனா ஆகியோர் அவனுடன் பிறந்த 3 தம்பிகள் ஆவர். அப்படி அவர்கள் உட்கார்ந்திருக்கும் சமயத்தில் சரமா என்ற தெய்வீக பெண் நாயின் குட்டி அந்த வேள்வி நடக்கும் இடத்திற்கு வந்தது. ஜனமேஜயனின் தம்பிகள் மூவரும் அந்த குட்டியை நைய புடைத்து விரட்டிவிட்டனர். அந்த குட்டியும் வலியால் கதறிக்கொண்டே தனது தாயிடம் சென்றது. அதன் தாய், ஏன் அழுகிறாய்? யார் உன்னை அடித்தது என்று கேட்டது. இப்படி கேட்கப்பட்ட அந்த குட்டி,
நான் ஜனமேஜயனின் தம்பிகளால் அடித்து விரட்டப்பட்டேன்
என்றது. அதற்கு குட்டியின் தாய், நீ ஏதாவது தவறு செய்து உன்னை அடித்தார்களா என்று கேட்டது.
நான் எந்த தவறும் செய்யவில்லை அம்மா. வேள்விக்கு வைத்திருந்த நெய்யை எனது நாவால் தொடவில்லை. அதன் பக்கம் கூட நான் பார்க்கவில்லை
என்றது குட்டி. அத்தனையும் கேட்ட குட்டியின் தாய் சரமா தனது குட்டியின் துயரை பொறுக்க முடியாமல் ஜனமேஜயனும் அவனது தம்பிகளும் இருக்கும் அந்த பெரிய வேள்வி நடக்கும் இடத்திற்கு வந்தது. ஜனமேஜயனிடம் கோபத்துடன், இவன் என் மைந்தன், உனது வேள்வியின் நெய்யை இவன் நாவால் தொடவில்லை, அதன் பக்கமே பார்வையை செலுத்தவில்லை, எக்குற்றமும் செய்யாதிருக்க இவன் தண்டிக்கப்பட்டது எவ்வாறு என்று கேட்டது. அவர்கள் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. பிறகு சரமா, எக்குற்றமும் செய்யாத என் மைந்தன் உங்களால் அடிக்கப்பட்டான், ஆகையால் நீ அறியாதிருக்கும் போது உன்னை தீமை வந்தடையட்டும் என்று சபித்தது. தெய்வீக பெண்ணாய் சரமாவால் இப்படி சபிக்கப்பட்ட ஜனமேஜயனுக்கு பயமும் ஆன்ம பல குறைவும் ஏற்பட்டது. வேள்வி முடிந்ததும் ஹஸ்தினாபுரம் சென்று இந்த சாபத்திலிருந்து விடுபட நல்ல புரோகிதரை தேடினான். பரீட்சித் மைந்தனான ஜனமேஜயன் வேட்டையாடி கொண்டிருக்கையில் தனது ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஆசிரமம் அமைத்துக் கொண்டு பிரபலமாக இருந்த ஸ்ருதஸ்ரவா என்ற முனிவரை கவனித்து வந்தான். அவருக்கு ஆன்ம அர்ப்பணிப்புடன் கூடிய சோமஸ்ரவா என்ற மைந்தன் ஒருவர் இருந்தார். அந்த முனி மைந்தனை தனது புரோகிதராக நியமிக்க மனதில் எண்ணம் கொண்டு அந்த முனிவரை வணங்கி, ஓ அருங்குணங்களை கொண்டவரே, உங்கள் மைந்தனை எனது புரோகிதராக விடுங்கள். இப்படி கேட்கப்பட்ட முனிவர், ஓ ஜனமேஜயா, இந்த மைந்தன் ஆன்மீக வழிபாட்டில் ஆழமானவன், வேத வேள்வி கற்றவன். எனது பூரண ஆசிகளும் அவனுக்கு உண்டு. ஒரு பெண் பாம்பு எனது உயிர் நீரை குடித்ததால் அந்த பாம்பின் கர்ப்பத்தில் பிறந்தவன். இவன் உன்னை எப்படிப்பட்ட பாவத்திலிருந்தும் விடுவிப்பான். மகாதேவனுக்கு எதிரான பாவமாக இருந்தாலும் கூட விடுவிப்பான். ஆனால் அவனுக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது. எந்த அந்தணன் வந்து என்னை இரந்து கேட்டாலும் மறு பேச்சின்றி கொடுத்து விடுவான். அதை உன்னால் ஏற்க முடியும் என்றால் நீ அவனை கூட்டிச் செல் என்றார். ஜனமேஜயன் சோமசரவாவை புரோகிதராக ஏற்றுக்கொண்டு தனது தலைநகரம் திரும்பி தனது தம்பிகளிடம், இவர் எனது ஆன்மீக குரு. அவர் என்ன கேட்கிறாரோ அதை ஆராய்ந்து பார்க்காமல் முடித்துக் கொடுங்கள் என்றான். தம்பிகளும் அதன்படியே நடந்து கொண்டனர். மன்னன் தம்பிகளுக்கு இப்படி கட்டளையிட்டுவிட்டு தக்ஷசீலத்திற்கு படையெடுத்து சென்று அதையும் தனது ஆளுகைக்கு அடக்கிக் கொண்டான். அதே சமயத்தில் அயோதாதௌம்யா என்ற ஒரு முனிவர் வாழ்ந்து வந்தார். அந்த அயோதா தௌமியாவுக்கு 3 சீடர்கள், உபமன்யு, அருணி, வேதா என்பது அவர்களுடைய பெயர்கள். பாஞ்சாலத்தை சேர்ந்த அருணி என்ற சீடனை தனது வயலில் உள்ள ஒரு வாய்க்கால் மடையை அடைக்க உத்தரவிட்டார். அங்கு சென்றபோது அதை சாதாரணமாக அடைக்க முடியாது என்பதை அருணி உணர்ந்து தனது ஆசானின் கட்டளையை நிறைவேற்ற முடியவில்லையே என்று வருந்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு வழி கிடைத்தது. நேராக அந்த வாய்க்காலை அடைத்து கொண்டு தானே படுத்துக் கொண்டான். நீர்வரத்தும் நின்றது. சிறிது நேரம் கழித்து குரு அயோதாதௌம்யா, பாஞ்சாலத்தின் அருணி எங்கே என்று மற்ற இரு சீடர்களிடமும் கேட்டார். ஆசானே, நீங்கள்தான் அவனை வாய்க்கால் மடையை அடைக்க அனுப்பினீர்கள் என்றார்கள். இப்படி ஞாபகப்படுத்தப்படவே, அப்படியென்றால் எல்லோரும் வாருங்கள், அவன் இருக்கும் இடத்திற்கு செல்வோம் என்றார். அந்த இடத்திற்கு வந்ததும், ஓ பாஞ்சாலத்தின் அருணியே, நீ எங்கிருக்கிறாய்? இங்கே வா மகனே என்று கத்தினார். குருவின் குரலை கேட்ட அருணி உடனே எழுந்திருந்து தனது ஆசானின் முன்னிலையில் வந்து நின்று, ஆசானே, வாய்க்காலை அடைக்க வேறு வழி ஏதும் தெரியாததால் நானே அந்த வாய்க்காலில் படுத்து நீர்வரத்தை தடுத்துக் கொண்டிருந்தேன். இப்பொழுது நீங்கள் வந்து கூப்பிட்டதும் எழுந்து வந்து உங்கள் முன்னால் நிற்கிறேன். அடுத்து நான் என்ன செய்யட்டும் என்றான். உடனே குரு, புழுதி என்றும் பாராமல் வாய்க்காலில் படுத்து நான் வந்ததால் நீரோட்டத்தை விட்டதால் இன்று முதல் நீ உத்தாலகா என்று அறியப்படுவாய். என்னுடைய வார்த்தைகளுக்கு நீ அடிபணிந்ததால் உனக்கு விரைவில் நற்பேறு கிட்டும். எல்லா வேதங்களும் தர்ம சாத்திரங்களும் உன்னுள் ஒளிரும் என்றார். இந்த வரத்தை தனது குருவிடம் இருந்து பெற்ற அருணி இதயம் மகிழ்ந்து தனது நாட்டிற்கு சென்றான்.
அயோதாதௌம்யாவின் மற்றொரு சீடன் உபமன்யு. அவனை ஒரு நாள் தௌமியர் அழைத்து, மகனே, நீ கால்நடைகளை கவனித்துக்கொள் என்றார். அவனும் குருவின் கட்டளையை ஏற்று மாடு மேய்க்க சென்றான். அவற்றை நாளெல்லாம் மேய்த்துவிட்டு மாலையில் குருவின் இல்லத்திற்கு ஓட்டி வந்து குருவின் முன் நின்று மரியாதையுடன் வணங்கினான். அவன் நல்ல நிலைமையில் வந்திருப்பதை கவனித்த குரு, எனது மகனே, நீ எதை கொண்டு உன்னை தாங்கிக் கொள்கிறாய்? நீ மிகவும் குண்டாக இருக்கிறாயே என்று கேட்டார். அதற்கு, ஐயா, நான் பிச்சை எடுத்து எனது தேவைகளை சந்திக்கிறேன் என்றான். இதை கேட்ட குரு, பிச்சையின் மூலம் எது உனக்கு கிடைக்கிறதோ அதை எனக்கு கொடுக்காமல் நீ பயன்படுத்தக்கூடாது என்றார். இதை கேட்ட உபமன்யு அந்த இடத்திலிருந்து சென்று விட்டான். பிச்சை எடுத்து அதை தனது குருவுக்கு கொடுத்தான். குரு முழுவதையும் தானே எடுத்துக்கொண்டார். இப்படி எல்லாவற்றையும் கொடுத்துவிட்டு மாடுகளை மேய்க்க சென்று விட்டான் உபமன்யு. நாளெல்லாம் மாடுகளை மேய்த்துவிட்டு மாலையில் குருவின் இல்லத்திற்கு ஓட்டி வந்து குருவின் முன் நின்று மரியாதையுடன் வணங்கினான். குரு மறுபடியும் சீடன் நல்ல நிலையிலேயே வந்திருப்பதை கண்டு, உபமன்யு, எனது மகனே, நீ பிச்சை எடுத்து கொண்டு வந்த அனைத்தையும் நானே எடுத்துக்கொண்டேன். உனக்கு எதுவும் தரவில்லை. நீ எப்படி சமாளித்தாய் என்று கேட்டார். உபமன்யு, ஐயா, பிச்சை எடுத்த அனைத்தையும் உங்களிடம் கொடுத்து விட்டதால் மறுபடியும் இரண்டாவது முறை பிச்சை எடுத்து எனது தேவையை சந்தித்தேன் என்றான். இது நீ உன் குருவுக்கு செலுத்தும் மரியாதை அல்ல. இப்படி செய்வதால் பிச்சை எடுத்து வாழ்பவர் பலரின் தேவைகளை நீ அழிக்கிறாய். நீ பேராசைக்காரன் என்பதை அல்லவா நிரூபிக்கிறாய் என்றார். குருவிடம் இதை கேட்டுவிட்டு உபமன்யு சென்று விட்டான். அடுத்த நாள் மாடுகளை நாளெல்லாம் மேய்த்துவிட்டு மாலையில் குருவின் இல்லத்திற்கு ஓட்டி வந்து குருவின் முன் நின்று மரியாதையுடன் வணங்கினான். குரு உபமன்யு இன்னும் குண்டாகவே இருப்பதை கவனித்துவிட்டு, உபமன்யு, எனது மகனே, நீ பிச்சை எடுத்து கொண்டு வந்த அனைத்தையும் நானே எடுத்துக்கொண்டேன். உனக்கு எதுவும் தரவில்லை. நீ இரண்டாவது முறை பிச்சை எடுக்கவும் செல்வதில்லை. இருந்தும் நீ ஆரோக்கியமாக இருக்கிறாயே, எப்படி சமாளித்தாய் என்று கேட்டார். இப்படி கேட்கப்பட்ட உபமன்யு, ஐயா, நான் இந்த மாடுகளின் பால் குடித்து என்னை தாங்கிக் கொள்கிறேன் என்று பதிலளித்தான். எனது உத்தரவில்லாமல் நீ மாடுகளிடம் பால் எடுக்கக்கூடாது என்று கட்டளையிட்டார் குரு. உபமன்யுவும் மாடுகளை கவனிக்க சென்று விட்டான். மறுபடியும் குருவின் இல்லத்திற்கு வந்து எப்போதும் போல வணங்கினான். இப்போதும் அவன் குண்டாய் இருப்பதை கவனித்துவிட்டு, உபமன்யு, எனது மகனே, நீ இப்போது பிச்சை எடுத்து உண்பதில்லை, இரண்டாவது முறை பிச்சை எடுப்பதில்லை, மாடுகளில் பால் எடுப்பதில்லை, இருந்தும் குண்டாயிருக்கிறாயே, எதன் மூலம் இன்று சமாளித்தாய் என்று கேட்டார். ஐயா, கன்று குட்டிகள் தனது தாயிடம் பால் அருந்தும் போது சிந்தும் உமிழ்பாலை உறிஞ்சி உண்டு நான் என்னை தாங்கிக் கொண்டேன் என்றான்.
குரு, இந்த கன்று குட்டிகள் உன்மீது இருக்கும் அபிமானத்தால் நிறைய உமிழ்பாலை வெளியிடுகின்றன என்று நினைக்கிறேன். அந்த கன்று குட்டிகளின் இரையை நீ உண்டதாகிறதே, இதுவும் விதிமீறல்தான். ஆகையால் அப்படி செய்யாதே என்றார். உபமன்யு ஒரு நாள் பசி தாங்க முடியாமல் கானகத்தில் ஆர்கா இலைகளை உண்டான். இதன் கசப்பும் எரிச்சலும் சேர்ந்த நெடி நிறைந்த கொடூரமான சுவையால் தனது கண்கள் பாதிக்கப்பட்டு குருடானான். குருடானதால் தவழ்ந்து வந்து ஒரு பெரிய குழிக்குள் விழுந்து விட்டான். பொழுது சாய்ந்து மேற்கு மலைகளில் கதிரவன் மறைந்ததும் குரு தனது சீடர்களை கவனித்தார். உபமன்யு வரவில்லை என்பதை உணர்ந்த குரு மற்ற சீடர்களிடம் கேட்டார். அவர்கள் அவன் மாடு மேய்க்க சென்றிருப்பதாக சொன்னார்கள். குரு, உபமன்யுவை எதையும் உண்ணாத நிலைக்கு கொண்டு வந்து விட்டேன். அவன் இன்னும் வரவில்லையே, வாருங்கள் அவனை தேடுவோம் என்றார். அவர் அப்படி சொல்லியதும் அனைவரும் அவருடன் சென்று கானகத்தில் உரத்த குரல் கொடுத்து தேடினர். ஓ உபமன்யு, நீ எங்கிருக்கிறாய்? குருவின் உரத்த குரலை கேட்ட உபமன்யு, இங்கே கிணற்றுக்கடியில் இருக்கிறேன் என்றான். குரு என்ன நடந்தது என்று கேட்டார். உபமன்யு, ஆர்க்க இலைகளை உண்டதால் நான் குருடானேன், அதனால் இந்த கிணற்றுக்குள் விழுந்து விட்டேன் என்றான். தேவர்களுக்கே மருத்துவர்களான அசுவினி இரட்டையர்களை போற்றி மகிழ்வி, அவர்கள் உனது பார்வையை மீட்பார்கள் என்று குரு சொன்னார். குருவினால் இப்படி வழிகாட்டப்பட்ட உபமன்யு அசுவினி இரட்டையர்களை மகிழ்விக்க ரிக்வேதத்திலிருந்து இந்த வரிகளை சொன்னான். நீங்களே படைப்புக்கு முன்பிருந்தவர்கள், நீங்களே முதலில் பிறந்தவர்கள், நீங்களே ஐம்பூதங்களில் காட்சி அளிப்பவர்கள். எனது கேள்வி ஞானத்தாலும் தியானத்தாலும் இதை அறிந்த நான் உங்களது உதவியை நாடி நிற்கிறேன். நீங்கள் முடிவில்லாதவர்கள். நீங்கள் இயற்கையில் ஆன்மாவிலும் உறைபவர்கள். நீங்களே மரம் போன்ற உடலில் இறகுள்ள பறவை. நீங்களே எல்லா உயிர்களின் பொதுத்தன்மை. நீங்களே ஒப்பற்றவர்கள். நீங்களே படைக்கப்பட்ட அனைத்து உயிர்களில் இந்த பிரபஞ்சத்தை ஊடுருவியிருக்கும் ஆவி. நீங்களே பொன் கழுகுகள். நீங்களே எல்லா பொருட்களும் எதில் மறையுமோ அதன் சாரம். நீங்களே தவறு இழைக்காதவர்கள், அழியும் தன்மையற்றவர்கள். நீங்களே நியாயமற்ற முறையில் அடிக்காமல் அனைத்து மோதல்களிலும் வெற்றி கொள்ளும் அழகான அழகு. நீங்களே காலத்திற்கு மேல் பணி செய்பவர்கள். கதிரவனை படைத்து பகலை வெள்ளை நூலாலும் இரவால் கருப்பு நூலாலும் பின்னப்பட்ட ஆடை நீங்களே. அப்படி பின்னப்பட்ட ஆடையால் நீங்களே இரண்டு செயல்களை தேவர்களுக்கும் பித்ருக்களுக்கும் படைத்தவர்கள். காலத்தால் பற்றப்பட்ட உயிர் பறவையின் பலத்தையும் முடிவில்லாத ஆன்மாவையும் பிரதிபலித்து அவளை விடுவித்து அவளுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுப்பவர்கள் நீங்களே.
புலன்களால் மயங்கி ஆழ்ந்த அறியாமையில் இருப்பவர்களுக்கு நீங்களே மிகப்பெரிய பரிசு. 360 மாடுகள் 360 நாட்களை பிரதிபலித்து ஒரு கன்றுக்குட்டியை ஈன்றெடுக்கின்றன. அதுதான் ஒரு வருடம். அந்த கன்றுக்குட்டியை எல்லாவற்றையும் ஆக்கவும் அழிக்கவும் செய்கிறது. உண்மையை தேடுபவர்கள் பல பாதைகளில் தொடர்ந்து ஞானம் எனும் பாலை அந்த கன்றுக்குட்டியின் தயவால் பெறுகின்றனர். அஸ்வினிகளாகிய நீங்களே அந்த கன்றுக்குட்டியை படைப்பவர்கள். வருடம் என்பது பல பகல்களையும் இரவுகளையும் பிரதிபலிக்கும் 720 கோள்களை இணைத்த ஒரு சக்கரத்தின் மையம். சக்கரத்தின் சுற்றளவு 12 மாதங்களை முடிவில்லாமல் பிரதிபலிக்கிறது. இந்த சக்கரம் மாய தோற்றம் கொண்டது, அழிவை அறியாதது. அது எல்லா உயிரினங்களையும் மற்ற உலகங்களையும் பாதிக்கின்றது. அஸ்வினிகளாகிய நீங்களே இந்த சக்கரத்தின் ஓட்டத்தை முடுக்குபவர்கள். கால சக்கரத்தால் பிரதிபலிக்கப்படும் வருடம் 6 பருவங்களை பிரதிபலிக்கும் மையத்தை கொண்டுள்ளது. இந்த சக்கரத்துடன் சேர்ந்த 12 கோள்களை ஜாதகத்தின் 12 ராசி சின்னங்கள் பிரதிபலிக்கின்றன. காலத்தின் சக்கரமான இந்த சக்கரம் அனைத்து பொருட்களின் செயலுக்குமான பலனை வெளிப்படுத்துகிறது. காலத்திற்கான தேவதைகள் இந்த சக்கரத்தில் லயித்திருக்கின்றன. நான் இப்பொழுது அப்படிப்பட்ட ஒரு சிரம காலத்தில் அகப்பட்டிருக்கிறேன். ஓ அஸ்வினிகளே, என்னை காலச்சக்கரத்தின் பிடியிலிருந்து விடுவீங்கள். ஓ அஸ்வினிகளே, நீங்களே இந்த பிரபஞ்சத்தின் ஐம்பூதங்கள். நீங்களே அனைத்து உலகங்களின் பயன்பாடு பொருளாக உள்ளீர்கள். என்னை ஐம்பூதங்களின் பிடியில் இருந்து விடுவீங்கள். நீங்களே பிரம்மாவாக இருந்தாலும் உலகத்தின் மீதும் புலன்கள் தரும் மகிழ்ச்சியில் வலம் வருகிறீர்கள். ஆதியில் நீங்களே பிரபஞ்சத்தின் 10 புள்ளிகளை உருவாக்கினீர்கள். அதன் பிறகு நீங்களே கதிரவனையும் வானத்தையும் மேலே வைத்தீர்கள். அதே கதிரவனின் ஓட்டத்தை கணக்கிட்ட முனிவர்கள் தங்கள் வேள்விகளை செய்கின்றனர். தேவர்களும் மனிதர்களும் அவர்களுக்கு என்ன விதித்திருக்கின்றதோ அதன்படி தனது வேள்விகளை செய்து பலன்களை பெறுகின்றனர். 3 நிறங்களை கலந்து பார்வையில் படும் பொருட்களை படைத்திருக்கிறீர்கள். இதிலிருந்துதான் பிரபஞ்சமே உண்டாயிற்று. அதனால்தான் தேவர்களும் மனிதர்களும் தங்களது தொழில்களை முறையே செய்ய முடிகின்றது. தேவர்களும் எதில் சுதந்திரமாக இல்லையோ அந்த அனைத்து செயல்களின் கனிகளையும் விதிப்பது நீங்களே. நீங்களே அனைவருக்கும் பெற்றோர். ஆண்களாகவும் பெண்களாகவும் இருந்து நீங்களே உணவை விழுங்குகிறீர்கள். இதுவே உயிரை உண்டாக்கும் திரவத்தையும் இரத்தத்தையும் உருவாக்குகிறது. புதிதாக பிறந்த குட்டிகள் தனது தாயின் மார்பை உறிஞ்சுகின்றன. நீங்களே அந்த குழந்தையின் உருவத்தை எடுத்தவர்கள். அஸ்வினிகளே, எனக்கு பார்வையை கொடுத்து எனது வாழ்வை காப்பாற்றுங்கள்.
இப்படி வழிபட்டு வேண்டிக் கொள்ளப்பட்ட அஸ்வினி இரட்டையர்கள் தோன்றி, நாங்கள் மனநிறைவு கொண்டோம். உனக்காக ஒரு அப்பம் இங்கே இருக்கிறது, எடுத்து சாப்பிடு என்றனர். இப்படி சொல்லப்பட்ட உபமன்யு, ஓ அஸ்வினிகளே, உங்கள் சொற்கள் எப்போதும் பொய்த்ததில்லை. ஆனாலும் எனது ஆசாரியாருக்கு காணிக்கை கொடுக்காமல் இந்த அப்பத்தை என்னால் எடுத்துக்கொள்ள முடியாது என்றான். அதற்கு அஸ்வினிகள், இதற்கு முன்பு உனது ஆசானும் எங்களை வழிபட்டார். அதனால் இதே போன்ற அப்பத்தை நாங்கள் அவருக்கு கொடுத்தோம். அப்போது அவர் தனது ஆசானுக்கு காணிக்கையாக கொடுக்காமலே அதை எடுத்துக்கொண்டார். உனது ஆசான் எப்படி நடந்து கொண்டாரோ அப்படியே நீயும் நடந்து கொள் என்றனர். இப்படி சொல்லப்பட்ட உபமன்யு, அஸ்வினிகளே, உங்கள் மன்னிப்பை மன்றாடி கேட்கிறேன். எனது குருவுக்கு காணிக்கை கொடுக்காமல் இந்த அப்பத்தை ஏற்றுக்கொள்ள துணிய மாட்டேன் என்றார். அஸ்வினிகள், உனது குரு பக்தியை நாங்கள் மெச்சுகிறோம். உன் குருவின் பற்கள் கருப்பு இரும்பாலானது. உனக்கு அவை தங்கமாக இருக்கட்டும். உனது பார்வை உனக்கு திரும்பட்டும். நீ நற்பேறு அடைவாய் என்றனர். இப்படி சொன்ன அஸ்வினிகள் உபமன்யுவின் பார்வையை மீட்டனர். குருவின் முன்பு சென்று வணங்கி நடந்தது அனைத்தையும் உபமன்யு சொன்னான். குருவும் அதை கேட்டு உள்ளம் நிறைந்து, நீ அஸ்வினிகள் சொன்னதைப் போலவே எல்லா செல்வங்களும் செழுமையும் பெறுவாய். எல்லா வேதங்களும் தர்ம சாத்திரங்களும் உன்னுள் ஒளிரும் என்றார். இதுவே உபமன்யுவுக்கு வந்த சோதனை.